Hi friends, welcome to ARK Vasanthi Creatorsலேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மார்கழி 26 நாள் அக்கார வடிசல். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு அக்கார வடிசல் இன்னைக்கு பண்ணணும். ஆண்டாள் பாடுறது. அதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு முதல்ல பார்த்துடுவோம். இது வந்து ஒரு கப் பச்சரிசி எடுத்துட்டு இருக்கேன். இதுலேயே வந்து அரை கப் வந்து பாசி பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா அதை முதல்ல வறுத்துக்கணும். அப்புறம் பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு 5-6 கப்பு தேவை. அந்த கப்பால் 5-6 கப்பு தேவை. நெய் வந்து ஒரு அதுக்கு வந்து கால் கப்பு இருந்தால் போதும். எனக்கு பியூராக இதே பால்லேயே நெய் இருக்கும். கால் கப்போ அரை கப்போ நெய் விட்டுக்கலாம் இந்த கப்பாலேயே. இதுக்கு வந்து பச்சை கற்பூரம் போடணும், ஏலக்காய் இதெல்லாம் ஒவ்வொன்றா போடணும். இதை முதல்ல வறுத்துன்ட்டு ஒவ்வொன்றா சொல்கிறேன். இது பியூராக பாலில் தான் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வெங்கலப்பானையில் பண்ண போகிறேன். இந்த வெங்கலப்பானைக்கு முதல்ல 2 கப் பால் விட்டுண்டுடலாம். நான் அந்த பாசிப்பருப்பை வறுத்து அதில் போட்டுட்டு வேக வைக்கணும். ரொம்ப செவக்கெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் நல்லா வாசனை வந்தால் சரி. ரொம்ப கருப்பாலாம் ஆகிடக்கூடாது. இந்த போகிற அணைச்சிடலாம். அது வேக போட்டுருக்கேன் பாசிப்பருப்பை. அதே மாதிரி அரிசியும் லைட்டாக வறுத்துட்டுருவோம். இது பியூராக வந்து இதில் தான் வேகணும், பாலில் தான் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது லைட்டாக வறுத்துட்டுருவோம் அரிசியும். இதோ பாருங்கள், பால் பொங்கி வழிய பொங்குறது பாலில் வெந்துட்டுருக்கு.
ரொம்ப செவக்கெல்லாம் வேண்டாம், திருவாதிரைக்களிக்கு வறுக்கிற மாதிரிலாம் செகப்பாலாம் இருக்க வேண்டாம். லைட்டாக அப்படியே வறுத்தா போதும், லைட்டாக வறுபட்டா போதும். அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நான் இதுலேயே இப்போ பச்சை கற்பூரத்தை போட்டுன்றேன். பாசிப்பருப்போடையே அதோடையே வெந்துன்றோம். பவுடரெல்லாம் நம்ம கையில் நசுக்கிலாம் போடணும். அப்படியே குட்டியாக ஒரு கட்டி போட்டுட்டோம்னா பச்சை கற்பூரம் அது அப்படியே பாசிப்பருப்பு அரிசியோடையே வெந்துன்றோம். இதை பாருங்க, பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு வந்து ரொம்ப விசேஷம். பெருமாள் லக்ஷ்மிக்கெல்லாம் பச்சை கற்பூரம் ரொம்ப விசேஷம். அதனால் பச்சை கற்பூரம் ஒன்று போட்டுடுறேன், அதோடையே வெந்துன்றோம். இதை வந்து நம்ம பாசிப்பருப்பு வெந்தாட்டு அரிசியை களைஞ்சு போட்டு இன்னும் கொஞ்சம் தேவை, ஒரு 5 டம்ளர் 6 டம்ளர் பால் தேவையாக இருக்கும். அப்போ பார்த்து பார்த்து பால் விட்டுக்கலாம். ஒரேடியாக பால் விட்டோம்னா பால் பொங்கி வழிஞ்சு போயிடும் கீழே தேவையில்லாத. அதனால் பார்த்து பார்த்து விட்டுக்கலாம். இப்போ ஒன்றா பண்ணுற பாசி வெந்தாட்டு காட்டுறேன் உங்களுக்கு. முந்திரி திராட்சை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒன்றா போட்டு காட்டலாம். பச்சை கற்பூரம் போட்டுட்டேன். பாசிப்பருப்பு வெந்துட்டு இருக்கு. ஒவ்வொன்றா காட்டுறேன். இன்னும் ஒரு கப் பால் விட்டுக்கிறேன். இன்னும் வேகணும், கொஞ்சம் தான் அரைவாசி தான் வெந்திருக்கு, இன்னும் வேகணும். இன்னும் ஒரு கப் பால் விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டாதான் வந்து பொங்கி வழியாது, இல்லாட்டி வழிஞ்சிரும். அதனால தான் பார்த்து ஊற்றி ஒரு அப்புறம் ஊற்றுறேன். இதை பாருங்க, இன்னொரு கப் ஊற்றுறேன். இது 4வது கப் பால் விடுறேன். இப்போ பருப்பு நல்லா வெந்துருத்து. நம்ம அரிசியை களைஞ்சி வச்சுட்டு இருக்கேன், போட்டுடலாம். அரிசியை போடுறேன்.
சாதம் வேகட்டும். அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு இப்போவே நெய் விட்டால் கொஞ்சம் இதாகாது, வேகாது. கொஞ்சம் வெந்தாட்டு நெய் விடலாம். சாதம் வேகட்டும், காட்டுறேன். இன்னொரு கப் பால் விட்டுக்கலாம். 5 கப் 6 கப் ஆகிடுது. இது அரை லிட்டர் பால் அப்படியே காய்ச்சி ஆற வச்சுட்டு இருக்கேன். நம்ம வெல்லம் போட்டால் கொஞ்சம் நீத்துக்கும். அதை அப்போ கொதி பண்ணும்போது சரியாயிடும். கொதி வந்து அப்புறம் இந்த வெங்காய பாலோட கொஞ்சம் விட்டோம்னா அதில் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகிடும். கொஞ்சம் வேகட்டும். முக்கால்வாசி வெந்துருத்து. இன்னும் கொஞ்சம் நல்லா குழைவாக வேகணும். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அப்புறம் வெல்லம் போட்டுக்கலாம். இதோ பாருங்க, நல்லா வெந்துருத்து. வெல்லம் போட்டுட்டுலாம். 3 கப் நான் அளந்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வெல்லம் கொஞ்சம் இது ஸ்வீட் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது வந்து 1க்கு 3ன்னு கணக்கு போட்டேன்னா வெல்லம் சரியாக இருக்கும். கம்மியாக வேணுங்கிறவா நீங்கள் 2, 2.25 போட்டுக்கலாம். 2.25 போட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக லைட்டாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து இதுக்கு 3 போட்டுன்னு இருக்கேன். நல்லா வெந்துட்டு பாருங்கள் குழைவா. இந்த அரை லிட்டர் பாலில் இந்த 1 கப் பால் தான் மிச்சமாயிருக்கு. அது கொதிக்கட்டும், வெல்லம் கரையட்டும், காட்டுறேன். அக்கார வடசலுக்கு 2 டேபிள் ஸ்பூன், இது பெரிய டேபிள் ஸ்பூன் இது. அதனால் இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். இது உருக்கினா அந்த கிண்ணத்துக்கு வந்து ஒரு கிண்ணம் கணக்காயிடும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் விட்டுன்னு இருக்கேன் அக்கார வடசலுக்கு. அதாவது வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து முந்திரி திராட்சையை வறுக்கிறதுக்குன்னு வச்சுட்டு இருக்கேன். முந்திரி திராட்சையை வறுத்து அதில் போட்டுட்டு ஏலக்காய் பொடி போட்டுருவோம். ஏலக்காய் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
முந்திரி போட்டுக்கிறேன் முதல்ல. திராட்சை போட்டுடலாம். ஏற்கனவே பெரிய ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் இருக்குது, இதை அப்படியே எடுத்து விட்டுருவோம் அக்கார வடசல்ல. அரை லிட்டருக்கு ஒரு கப்பு தான் பால் கம்மி. அந்த கப்பால் அரை லிட்டர் பால் நம்ம அரிசி அளந்த கப்பால் மீதி எல்லா பாலும் விட்டுண்டாச்சு. நெய்யும் வந்து 3 பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய்யும் விட்டுண்டாச்சு. ஏலக்காய் பொடியும் போட்டாச்சு. பச்சைக்கற்பூரம் போட்டு வேக வச்சாச்சு. முந்திரி திராட்சையும் வறுத்து போட்டுட்டாச்சு. இருங்க பாருங்க அக்கார வடசல். இது அப்படியே வெங்கல பானையோடு விட்டால் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நல்லா கெட்டி ஆகிடும். அது இப்போதைக்கு வந்து கொஞ்சம் லூசனாக இருக்குது, சாலிடாக இருக்குது. அதாவது வந்து கெட்டியாகவும் பொங்கல் மாதிரி இல்லாத பாயசம் மாதிரி இல்லாத இன்னொரு 10 நிமிஷம் அப்படியே இந்த வெங்கல பானையோடய விட்டுட்டோம்னா நல்லா கெட்டியாயிடும். பாருங்க அக்கார வடசல் பாருங்கோ, லைக் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஷேர் பண்ணுங்கோ. புதுசாக பார்க்குறவா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அந்த ஆளுங்கிற பெல் பட்டன் அடிச்சுனா உடனே உங்களுக்கு நான் போடுற வீடியோ பூரா வந்துடும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.